திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தத்தத்தனதனதானனதானன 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 தனதான. நித்தப் பிணிகொடு மேவிய காயமிதப்பு பிருதிவி வாயுவு தேயுவு நிற்பொற்ககனமுடான் இவை பூதகள் அவை மேவி நிற்கப்படு மூலகாலவுமாகரிடத்தைக் கொலவும நாடிடு மோடிடு நெட்டுப் பணிகலை பூணிடு நான் எனும் மடவாண்மை எத்தித் திரியுமிதேது பொயாதென உற்றுத் தெளிவுணராது மெய்ஞான முடிச்சைப் படகறியாது பொய் மாயையில் உழல்வேனை எத்திற்கொடு நினதாரடியாரோடு மொய்த்திட்டுனதருளால் உயர் ஞான முதிட்டுத் திருவடியாம் உயர் வாழ்வுரை இனிதாழ்வாய். தத்தத்தனதனதானனதானன தித்தித் திமிதிமி தீதக தோதக டத்தக் குடகுகுதா குட தீ குடவென பேரி சத்தத் தொலி திகை தாவிடவானவர் திக்குக் கெடவரு சூரர்கள் துள்பட சர்ப்பச் சதமுடி நானிடவேல் அதை எறிவோனே. வெற்றி பொடி அணிமேனியர் கோகுல சத்திக்கிடமருள் தாதகி வேணியர் வெற்புப் புறமது நீரழகானியர் அருள் பால. வெற்புத்தடமுலையாள் வலி நாயகி சித்தத்தமர் குமராயமையாள் கொல வெற்றி புகழ் கருவூர் தனில் மேவிய பெருமாளே.